திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் ஓம் நம சிவாயி பதிவுள்ள திருவாசகம் திருவண்ட பகுதியை பற்றி தான் பார்க்க போறோம் திருவாசகத்துல கீர்த்தி திருவகவல்ல இறைவனோட திருவளையாளர்களை பத்தி பார்த்தோம் இப்போ திருவண்ட பகுதி திருவண்ட பகுதியில சிவபெருமானோட ஸ்தூல உருவம் அதாவது கண்ணுக்கு புலனாகின்ற உருவத்தையும் கண்ணுக்கு புலனாகாத அருவ நிலை அதாவது சூக்கும சரீரம் சொல்வாங்க இந்த நிலையை பற்றியும் வியந்து பாடியிருக்காரு மாணிக்க வாசகர் அண்டம் அப்படின்னா உருண்டை அல்லது முட்டை வடிவிலான பஞ்சபூதங்களோட சேர்க்கை இந்த அண்ட வெளியில இது மாதிரி கோடிக்கணக்கான சூரிய மண்டலங்கள் கோள்கள் நட்சத்திரங்கள் இதெல்லாம் இருக்கு நம்மளால நினைச்சு கூட பார்க்க முடியாத அவ்வளவு எண்ணில் அடங்காத கொள்கை நட்சத்திரங்கள் எல்லாம் இருக்கு அதுவும் இந்த அண்டங்கள் இந்த பிரபஞ்சம் விரிவடைந்து கொண்டே போகிறதாம் இதை ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க இப்போ இப்படி இதை எல்லாம் படைச்ச இறைவனோட சக்தி அப்போ எப்படிப்பட்டதா இருக்கும் நம்மளோட நினைப்பிற்கும் அப்பாற்பட்டவன் இறைவன் அப்படிப்பட்ட அவரோட உருவ அருவ நிலையை பத்தி மாணிக்க வாசகர் வியந்து பாடியிருக்கிற பகுதி தான் இந்த திருவண்ட பகுதி மாணிக்க வாசகர் பெருமான் அரிபத்தன பாண்டியனுக்கு இருந்த வரைக்கும் எல்லார் மாதிரியும் தான் இருந்தாரு ஆனா திருப்பரம் இறைவனோட திருவருள் எப்ப அப்போல அப்போலிருந்து அவரை கண்ணால பாக்குற பொருட்கள் எல்லாம் மறைஞ்சு எல்லாமே பரம்பொருளோட பல்வேறு வடிவங்களாக அவர் பார்க்க ஆரம்பிச்சிட்டார் இந்த திருவண்ட பகுதியில சிவபெருமானோட ஐந்து தொழில்களான அருளல் என்ற ஒரு தொழிலை விட்டுட்டு மற்ற தொழில்களான படைத்தல் காத்தல் அழித்தல் மறைத்தல் என்ற நான்கு தொழில்களை பத்தி இந்த திருவண்ட பகுதியில் சொல்லியிருப்பார் இந்த பேரண்டத்தை இறைவனோட ஒப்பிட்டா இந்த பேரண்டம் எப்படி இருக்கும் தெரியுமா நம்ம ஜன்னல் வெளியாக சூரிய ஒளியில ஒரு தூசி மாதிரி மிதக்கும் ஜன்னல் பக்கத்துல உட்காரும் போது நம்ம கவனிச்சிருப்போம் ஜன்னல்ல அந்த சூரிய ஒளியில ஒரு தூசி மாதிரி ஒன்று பறந்துகிட்டே இருக்கும் இறைவனோட ஒப்பிடும்போது இந்த பேரண்டம் அந்த தூசி மாதிரியான் அப்போது இறைவன் எவ்வளவு பெரியவரா இருப்பார் நம்ம நினைப்பிற்கும் அப்பாற்பட்டவர் திருவண்ட பகுதியில முதல் மூன்று அடிகளை நம்ம பார்த்தோம் அப்படின்னா பத்தொன்பது இருபதாம் நூற்றாண்டுல வானியல் ஆராய்ச்சி